ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி தேவன் அற்புதம் செய்ய போகிறார். என் சூழ்நிலைலாம் மாறாது, என்னுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதத்தை செய்வாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கீங்க இல்லையா? சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக தான் இருக்கும். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து உங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன்மேலில் பற்றாது. ஆம் பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலை பாருங்களேன். அந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்தாலும் அந்த சூழ்நிலை நான் முங்கி போயிருவேன், என்னால கடக்க முடியாது, இந்த பிரச்சனையை கடந்து நான் எப்படி போக போறேன், இந்த சூழ்நிலையை கடந்து நான் எப்படி போக போறேன், எனக்கு தெரியவே இல்லை அப்படி சொல்லி நினைக்கிறீங்களா? அவர் உங்க கூட இருந்து உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். உங்களை மூழ்கடிக்கிற பிரச்சனை தான், இந்த நாட்களை மூழ்கி போகிற ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் ஆண்டவர் தூக்கி எடுத்து நிறுத்துகிறவராக இருக்கிறார். ஏன்னா ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர். இந்த நாளில் சூழ்நிலைகள் உனக்கு எதிராய் காணப்படலாம். ஆனால் அந்த சூழ்நிலைகளிலே ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து அற்புதத்தை செய்யும்படியாக, அதிசயத்தை விளங்க பண்ணும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன் கலங்கி தவிக்கீங்க? ஆண்டவரே, தண்ணீர் போன்ற பிரச்சனையை கடந்து வந்துட்டேன், என் வாழ்க்கையில ஒரு பெரு வெள்ளத்தை போல வந்துச்சு, என் மேல புரளுவது போல வந்துச்சு, அதையும் நான் கடந்து வந்துட்டேன் ஆண்டவரே. இன்னைக்கு அக்னி ஜுவாலையில நடக்கிறது போல இந்த நாட்களை நடந்து கொண்டு இருக்கிறேன், நெருப்பு மேலதான் நான் நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? அது உங்களை ஒண்ணுமே செய்யாது. ஏன்னா அவர் உங்க கூட இருக்கார் இல்லையா? அவர் உங்களோடு கூட இருந்த அதிசயத்தை செய்வேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவரா இருக்கிறபடியினால சாத்ராக் மேசாக் ஆபேத்னுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அந்த அக்னி ஜுவாலை அவர்கள் மேல் பற்றவே இல்லை. இன்றைக்கு உங்க மேலே இந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம போயிரும். என்னென்ன வார்த்தைகள் உங்களை சொல்லி ஏசுகிறார்களோ, ஆண்டவரே இந்த வார்த்தையெல்லாம் என்னால தாங்க முடியல, ஒரு நெருப்பு மேல நிக்கிறது போல நான் நிக்கிறேன்னு சொல்லி கலங்கி தவிக்கீங்களா?
இதெல்லாம் மறைஞ்சு போயிருங்க. நீங்க ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் இருந்து உங்களை ஆளுகை செய்ய போகிறார். அதனாலதான் அவர் தெளிவா சொல்றாரு, நீ எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் உன் சூழ்நிலை எப்படி விரோதமா இருந்தாலும் அது மத்தியில நான் உன்னோடு கூட இருந்து நான் பெரிய காரியங்களை செய்து உன்னுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை உண்மையுள்ளதா இருக்கிறபடியினால், அவர் இந்த நாளிலே அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறபடியினாலே நீங்கள் என்னென்ன காரியங்கள் வழியாக நீங்கள் கடந்து போகிறீர்களோ அத்தனை பாதையிலும், அத்தனை இடுக்கத்தின் பாதையிலும், நெருக்கத்தின் பாதையிலும், கண்ணீரின் பாதையிலும் அவர் உங்க கூட இருந்து அற்புதத்தை செய்து உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆறுகளை கடக்கும்போது அவர் உன்மேல் புரளுவதில்லை என்று சொன்னீங்கப்பா. அக்னியின் மேல் நடக்கும்போது அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றாது என்று சொல்லியிருக்கீங்கப்பா. உடைய வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி செலுத்துறையா. உடைய பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணீரின் பாதையில், நெருக்கத்தின் பாதையில் ஆண்டவரே இந்த நாட்களை ஒடுக்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில நீர் கூட இருந்து இவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து ஆண்டவரே நீர் வழி நடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம் என்று சொன்னது போல இவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே என்னென்ன சிறையிருப்புகள் காணப்படுகிறதோ எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றி அவர்களை நீர் அப்படியாய் வழிநடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.